சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த அமௌண்ட்டுங்கிறது எந்த திட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குறாங்க, இதற்கு நாம் என்ன பண்ணணும், யாரெல்லாம் இதற்கு எலிஜிபிள் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பேங்க்கை விட போஸ்ட் ஆஃபீஸில் தான் நிறைய விதமான திட்டங்கள், குழந்தைங்கள் முதற்கொண்டு மூத்த குடிமக்கள் வரையும் நிறைய நிறைய சூப்பரான வட்டி இன்ட்ரெஸ்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் போஸ்ட் ஆஃபீஸில் மாதாந்திர வருமானம் திட்டம், அதாவது பிஓஎம்ஐஎஸ்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் வழக்கமான வருமானத்தை ஈட்டுவதற்கான சிறந்த வழி. குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு இந்த திட்டம் மிகவும் பயனுள்ளது. ஓய்வுக்கு பிறகு நிதி ஆதாரத்தை பெற இந்த திட்டத்தில் ஒரே ஒரு முறை முதலீடு செய்யலாம். அதற்காக மூத்த குடிமக்கள் மட்டும் இல்லை, நீங்கள் குழந்தைங்க சின்ன வயசில் இருக்கவங்க கூட இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட தொகையை இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்தால் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரை சம்பாதிக்கலாம். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் தொடர்ந்து இதே வருமானம் கிடைக்கும். அதற்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். எம்ஐஎஸ்ஐ அப்படின்ற மந்த்லி இன்கம் ஸ்கீம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டத்தில் தனிநபராகவும் கூட்டாகவும் கணக்கு தொடங்கலாம். தனிநபர் கணக்கில் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்பது லட்சம் டெபாசிட் செய்யலாம். கூட்டு கணக்கில் ரூபாய் பதினைந்து லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இந்த திட்டத்தில் வட்டி விகிதம் ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உங்கள் மாத வருமானம் நீங்கள் டெபாசிட் செய்யும் தொகையை பொறுத்தது. எக்ஸாம்பிளுக்கு அதிகபட்ச தொகையாக நீங்கள் ஒம்பது லட்சம் வந்து டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமே உங்களுக்கு ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரை சம்பாதிக்க முடியும். இன்னொரு குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து கூட்டு கணக்கு தொடங்கி ஒரு பதினஞ்சு லட்சம் வந்து நீங்கள் டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு மாத வருமானமாக ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். இந்த திட்டத்தில் இணைந்து முதிர்வு காலத்தில் கணக்கை மேலும் நீட்டிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் முதிர்ச்சி அடைந்தவுடன் டெபாசிட் செய்த பணத்தை திரும்ப பெற்றதும் மீண்டும் புதிய கணக்கு தொடங்கி இன்னும் ஐந்து வருடத்திற்கு முதலீடு செய்யலாம். இதன் மூலம் தொடர்ந்து மாத வருமானம் கிடைத்து கொண்டே இருக்கும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எம்ஐஎஸ் ஸ்கீமில் யாரெல்லாம் வந்து கணக்கு தொடங்குறீங்களோ அவங்களுக்கு முதிர்ச்சி காலமான ஐந்து வருடங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நீட்டிக்க முடியாது.
அகெயின் நீங்கள் அந்த பணத்தை போட்ட பணத்தை டெபாசிட் பண்ணதை திரும்ப பெற்று மறுபடியும் வந்து எம்ஐஎஸ் ஸ்கீமில் இணைஞ்சு அகெயின் வந்து நீங்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முக்கியமாக இந்திய குடிமக்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு பத்து வயதிற்குட்பட்ட குழந்தையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாவலர் இல்லைனா பெற்றோர் மூலம் கணக்கு வந்து தொடங்கலாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு கணக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா புதுசாக நீங்கள் ஒரு சேமிப்பு பண கணக்கு வந்து தொடங்கி இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.